Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுலேயுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
அம்மா வீட்டுக்கு வந்து நெக்ஸ்ட் டே தான் இந்த vlog shoot பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஷுவல் டே ரொட்டீன் வந்து எப்படி இருக்குது, அதோட வந்து என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மார்னிங் வந்து ரெண்டு பேத்துக்குமே அம்மா குளிச்சு விட்டுட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு இருந்தேன். அந்த கேப்பில் நான் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
சம்மர் வந்துட்டாலே ஸ்வெட் அதிகமாகி அடிக்கடி ஹேர் வாஷ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ரிலேட்டடு ஹேர் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். இப்போ பொதுவாக வந்து நம்ம ஜிம்முக்கு டெய்லியும் போகிறோம், ஒர்க் அவுட் பண்ணுறோம், இல்லை வெயில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம், இந்த மாதிரி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வெட் அதிகமாகும். எக்ஸாம்பிள் வந்து நம்ம கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஸ்வெட் ஆகி ஹேர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருது. சரி கசகசன்னு இருக்குது, நம்ம போய் இன்றைக்கும் ஹேர் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு டெய்லி ஹேர் வாஷ் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வருது. ஹேர் வந்து டேமேஜ் ஆகும், ஹேர் ஃபால் அதிகமாகும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸும் வரும், ரொம்ப ட்ரை ஆயிரும் ஹேரு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Mamaearthோட hibiscus damage repair hair shampoo and conditioner. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ப்ராப்ளம்க்கும் ஒரு ஈஸியான சொல்யூஷன். ஏன்னா இது கம்ப்ளீட்லி நேச்சுரல். அதோட damage and repair shampoo and conditioner வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து goodness of hibiscus and curry leaf இருக்குது. இது ரெண்டுமே வந்து கம்ப்ளீட்லி நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ். இப்போ நம்ம ஹேர் வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு, எப்படி இருக்குது, நம்ம ஹேரோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹேரை ஜஸ்ட் இப்படி இழுத்தாலே வந்து ரெண்டு மூணு முடி வந்து வரும். ஸோ இதை எடுத்துட்டு நம்ம நல்லா இந்த எலாஸ்டிசிட்டி டெஸ்ட் வந்து பண்ணணும். நம்ம எலாஸ்டிசிட்டி டெஸ்ட் பண்ணும்போது ஹேரோட ரெண்டு சைடும் நம்ம பிடிச்சிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி புல் பண்ணி பார்க்கணும். ஸோ லைட்டாக புல் ஆகும்போது இது வந்து கட் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி கட் ஆச்சு அப்படின்னா நம்ம ஹேர் வந்து டேமேஜ் ஆயிருக்குன்னு அர்த்தம். நான் இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல டேமேஜாக தான் இருக்குது. சம்மரில் வந்து இன்னும் வேர்ஸாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் தான் Mamaearthோட hibiscus damage and repair shampoo and conditioner. So இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரெண்டுமே வந்து ஈஸியாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ட் தான். பட் நம்ம வந்து வீட்டிலே பண்ணி போடலாம், ஒரு மாஸ்க் பண்ணலாம் அப்படிலாம் நினைக்கும் போது ரொம்ப டைம் கன்சியூமிங்காக இருக்குது. அது தினமும் நம்ம பண்ணவும் மாட்டோம். சரி சலூன் போய் கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குமே உங்களுக்கு டைம் கன்சியூமிங் ப்ராசஸ் தான். பட் ஜஸ்ட் இந்த ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் இருந்தாலே இந்த ப்ராப்ளம்க்கு வந்து ஒரு ஈஸியான சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து இதை வச்சு தான் வந்து இப்போ ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஹேரை வெட் பண்ணிவிட்டு நான் வந்து Mamaearthோட ஷாம்பு வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஒரு காயின் சைஸ் அமௌண்ட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஹேரோட ஃபுல் லென்த்துக்கும் நல்லா அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. இதோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிஸ்கஸ் அண்ட் கரி லீஃப் அப்படிங்கிறதுனால இது எல்லா ஹேர் டைப்புக்குமே வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம்.
ஸோ நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன். அதில் வந்து நம்ம நெக்ஸ்ட் கண்டிஷ்னர் அப்ளை பண்ண போகிறோம். வேணுங்கிற அளவுக்கு கண்டிஷ்னர் எடுத்துட்டு நல்லா மிட் லென்த்லேருந்து டிப் வரைக்கும் நம்ம கண்டிஷ்னரை வந்து அப்ளை பண்ணி விடணும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இது ஸ்கேல்பில் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஹேர் வந்து நல்லா சில்கி, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அப்ளை பண்ணும்போது நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியுது. ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். வாஷ் பாருங்கள், ஹேர் வந்து நல்லா சாஃப்ட், ஸ்மூத் அண்ட் சில்கியாக இருக்குது. ஸோ நல்லா ஒரு மேஜிக் மாதிரி தான் ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் போட்டால் எந்த அளவுக்கு நமக்கு அந்த ஹைபிஸ்கஸ் அண்ட் கரி லீஃப் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ஹேரோட எலாஸ்டிசிட்டி செக் பண்ணலாம். இப்போ ஒரு ஹேர் ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஹேர் எந்த அளவுக்கு இழுத்தாலுமே உங்களுக்கு வந்து பவுன்ஸ் பேக் தான் ஆகுது. இதோடய Mamaearthோட ஹைபிஸ்கஸ் டேமேஜ் ரிப்பேர் ஹேர் ஆயிலும் நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரெகுலராகவே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
Mamaearth எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரோட ஃபீட்பேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஆனியன் ஷாம்புக்கு வந்த ஃபீட்பேக் இன்புட்ஸை எடுத்துக்கிட்டு கூட வந்து அவங்க ரிசர்ச் அண்ட் இனோவேஷன் மூலமாக இன்னும் அப்கிரேட் பண்ணி பெட்டர் குவாலிட்டியான ப்ராடக்ட்டை வந்து நமக்கு கொடுக்குறாங்க.
உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி Mamaearth product வந்து Flipkart, Nykaa, Amazon இந்த மாதிரி அதர் ஆப்ஸ்ல வந்து அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஸ்டோர்ஸ்லயும் கிடைக்குது. நெக்ஸ்ட் உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது ஸ்டோர்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Mamaearth வெப்சைட்ல போயிட்டு அபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். Both Mamaearth app and website எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சம்மர் சீசன் அப்படிங்கிறனால மசாலா மோர் ரெடி பண்ணி கடைக்கு முன்னாடி வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு முத நாளே வந்து பார்த்திங்கன்னா பால் வாங்கி நல்லா காய்ச்சி ஆற வச்சுருவாங்க. அப்புறம் ஈவினிங்க்கு மேலே நம்ம தயிர் ஊற்றி வச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து மோர் ரெடி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. டைம் பார்த்திங்க அப்படின்னா டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. லஞ்ச் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சம்மரில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ தான். ஸோ இப்போ தான் வந்து நல்லா ஒரு மேங்கோ சீசனாக இருக்கும். மேங்கோஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஈரோட்லேருந்து வரும்போதே வந்து மேங்கோஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். இமாம்பஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வந்து எங்கள் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ அதான் வந்து லஞ்சுக்கு வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். மேங்கோ வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த பழமாக வாங்காமல் நல்லா காயாகவே வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பழுக்க வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா மருந்து வைக்காத பழம் வந்து நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு மருந்து வச்சு அதை கொடுத்துருவாங்க. அது சாப்பிடும்போது வயிறு வலி இதெல்லாம் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து மிளகாத்தூள் போட்டது, கொஞ்சம் முளைக்கட்டின ஸ்ப்ரவுட்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து வெங்காயம், கேரட் இதெல்லாம் தூக்கி போட்டு அம்மா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பருப்பு ரசம், அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு, தயிர், இதுதான் வந்து இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க.
சம்மர் சீசனில் பாடியை கூலிங்காக வச்சுக்க நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில டிப்ஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, தண்ணி நிறையா குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாடி ஹைட்ரேட்டடாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் வந்து பார்த்து நம்ம எடுத்துக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா பட்டர் மில்க்கு, இளநீ, தயிர், குக்கும்பர், வாட்டர்மெலன் இதெல்லாம் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக பாடி கூல் ஆகும். அதே மாதிரி மின்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து மின்ட் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து தயிர்லேயே வந்து மோர் அடிக்கும் போது மின்ட் போட்டு நல்லா அடித்தோம் அப்படின்னா பாடி வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். சம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா கரும்பு ஜூஸ் கூட ரொம்ப நல்லது. அது கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து இப்போ வெளியெல்லாம் போயிட்டுருக்கோம், டக்குன்னு வந்து ரொம்ப ஏதாவது ஜூஸ் குடிக்கணும்னு தோணுது அப்படின்னா அப்போ நம்ம கரும்பு ஜூஸ் கூட குடிக்கலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சம்மரை வந்து மேனேஜ் பண்ண முடியும். அதே மாதிரி சன்ஸ்க்ரீன் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிட்டு தான் வெயிலில் போகணும். முடிஞ்ச அளவுக்கு பீக் சம்மர் ஹார்ஸில் வந்து நம்ம வெளியே போகாமல் ஒன்று மார்னிங் போயிட்டு வந்துடும், இல்லை வந்து ஈவினிங் வந்து போகணும். ஒரு four o'clock five o'clock மேலே வெளியே போகிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம சன்லேருந்து நம்மளை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். சம்மரில் பாடியை கூலிங்காக வச்சுக்க நீங்கள் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரசாணிக்காய் பொரியல் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அம்மாவுக்கு லஞ்ச் போட்டு அப்படியே நானும் வந்து எல்லாம் சர்வ் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வியானாக்கு வந்து ஊட்டி விட்டா வேணாம் வேணான்னாங்க. அதனால வந்து கொஞ்சமாக ஒயிட் ரைஸும் கொஞ்சம் மேங்கோ வந்து போட்டு பிளேட் கொடுத்துருந்தேன். சரி நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஊட்டிக்கலாம் அப்படின்ட்டு. டேடியும் லஞ்சுக்கு வந்துட்டாங்க. அப்படியே டேடிக்கும் வந்து சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். வியானா வந்தோடனே பிளேட்டோட எடுத்து டேடிக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எதுவும் ரெசிபி வீடியோ வந்து ஷூட் பண்ணல, ஏன்னா இந்த எல்லா ரெசிபிஸுமே வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியாச்சு. டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யும்போது அம்மாவோட ரெசிபி வீடியோ வந்து நான் வந்து அப்கமிங் வ்ளாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆதவுக்கு முன்னாடியே வந்து லஞ்ச் ஊட்டி விட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு ஆதவும் வந்து தூங்கிட்டாங்க. வியானாக்கு வந்து இப்போ தான் லஞ்ச் ஊட்டணும். ஸோ இப்போ தான் சாதம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். கீ காமிச்சிட்டே தான் வந்து ஊட்டிகிட்டு இருந்தேன். டெய்லி நமக்கு என்ன பொரியல் செய்வோமோ அதுலேயே வந்து காரம் போடாமல் செஞ்சுட்டு பொரியல் கொஞ்சம் சாதம் கொஞ்சம் கூட பருப்பு போட்டு பிசைஞ்சு அப்படியே வந்து ஊட்டி விட்டுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்லாம் இருந்துச்சு பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஈவினிங் மேலே அம்மா அப்பாலாம் வந்து வெளியே கிளம்புனாங்க. ஸோ அம்மா வந்து எனக்கும் தம்பிக்கும் காஃபி போட்டு குடிச்சாங்க. நானும் தம்பியும் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை கொடுக்குற ஒர்க் வந்து டெய்லி வந்து இருக்கு. ஸோ வெளியூர் கொடுக்குறதெல்லாம் வந்து மோஸ்ட்லி முடிச்சுட்டாங்க. இப்போ லோக்கலில் வந்து பத்திரிக்கை கொடுக்குற வேலை தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மேலே தான் வந்து கிளம்பி வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்து போயிட்டாங்க அம்மாவும் அப்பாவும். தம்பியும் காஃபி குடிச்சிட்டு கடைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் போல தான் வந்து வியானாவை தூங்க வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மற்ற ஒர்க்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் எடுத்து அந்தந்த பிளேஸில் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன்.
ஈவினிங் டைமில் ஒரு அக்கா வந்து வருவாங்க. வந்து வெளியே செடிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு சுற்றி வந்து கூட்டி விட்டுட்டு அந்த ஒர்க்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன ஒர்க்கு எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் செடியிலெல்லாம் சில செடியெல்லாம் நிறைய தண்ணி ஊற்றி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாமே தண்ணி வடிச்சிட்டு எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். கிச்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே இருந்துச்சு. சரி அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நீட்டாக வந்து எல்லாம் தொடச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் விளக்க வேண்டிய பாத்திரம்லாம் எடுத்து விளக்குறதுக்கு போட்டுட்டு கவுண்டர் டாப்லாம் வந்து கிளியர் பண்ணி எல்லாம் வந்து வைப் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். குக்கிங் பண்ண பண்ணவே சைமில்டேனியஸாக வந்து நம்ம சைடில் கவுண்டர் டாப்லாம் கிளியர் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது ஒரு வேலையாக தெரியாது. இல்லைன்னா தனியாக வந்து நம்ம அதை ஒரு க்ளீனிங் வேலையாக வந்து பண்ணிட்டு இருக்கணும். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து கிளியர் பண்ணிட்டேன். பால்லாம் வந்து காய்ச்சி அடுப்பில் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஸ்டவ்வு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து வைப் பண்ணி விட்டு நைட் டின்னருக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருந்தேன். வியானா தூங்கும் போதே கொஞ்சம் ஒர்க்லாம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எந்திரிச்சாங்கன்னா வந்து வேலை பார்க்கவே விட மாட்டாங்க, கிச்சன்லேயே வந்து நின்றுட்டு தூக்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் எப்போ வியானா தூங்கினாலுமே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஏதாவது பெரிய ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா அதை பண்ணி வச்சிருவேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டின்னருக்கு வந்து சாண்ட்விச் தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வீட் பிரெட் வந்து அப்பா வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. சரி சாண்ட்விச் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் வந்து இப்போயே பண்ணி வச்சிடலான்ட்டு. தூங்கி எந்திரிச்சா ரெண்டு பேர்த்துக்கும் பால் ஆற்றி கொடுக்கணும். அதனால் வந்து காலையிலே காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்துச்சு, அதை வந்து எடுத்து மறுபடியும் சூடு பண்ணிட்டு இருந்தேன். டின்னருக்கு வந்து சாண்ட்விச்சுக்கு வந்து க்ரீன் சட்னி ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு, கல்லுப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நடக்கல்ல சீரகம், இது எல்லாமே போட்டு நம்ம வந்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோம் அப்படின்னா க்ரீன் சட்னி வந்து ரெடி ஆயிரும். ஃபைனலாக அரைக்கும் போது கொஞ்சமாக வந்து லெமன் வந்து புழிஞ்சு விடணும். ஜாரில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டுட்டு ஒரு ஃபுல் லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க, கொட்டையெல்லாம் எடுத்துட்டு. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த மின்ட் சட்னியோட க்ரீன் கலரும் வந்து அப்படியே மாறாமல் நல்லா ஒரு ஃப்ரெஷ் க்ரீன் கலரில் இருக்கும். புதினா கொத்தமல்லி ரெண்டு ஈக்குவல் அமௌண்ட்டாக போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நடக்கல, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சாண்ட்விச்க்கு வந்து இந்த சட்னி வச்சாதான் வந்து ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னிலாம் யூஸ் பண்ணும்போது நம்ம மயனீஸை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு டொமேட்டோ சாஸ் மட்டும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வைக்கிறதுனால நீங்கள் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்தே அரைச்சிக்கலாம். கேரட் கேப்சிகம் கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இது ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வியானாக்கும் அதுக்கும் பால் ஆற்றி கொடுத்தேன். டிவைன் ஃபுட்டோட ஹாட் சாக்லேட் பவுடர் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே கிடையாது. பாம் ஜாகரி, அதுக்கப்புறம் கோகோ பவுடர், இது ரெண்டும் போட்டு கொடுக்குறாங்க. இது குழந்தைங்கலேருந்து எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஸோ இதான் மில்கில் ஆற்றி அதுக்கும் வியானாக்கும் வந்து கொடுத்தேன். மாமா வரதுக்கு எப்படியும் நைன் தேர்ட்டி ஆயிரும். வியானாக்கும் அதுக்கும் எனக்கு வந்து எயிட் ஓ கிளாக்கே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக க்ரீன் சட்னி எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பவுலில் வந்து டொமேட்டோ கெச்சப்பும் ஒரு ஸ்பூனும் போட்டு வச்சுட்டேன். இது வந்து நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இன்னைக்கு டின்னருக்கு வந்து இட்லி தோசை இதெல்லாம் வந்து சாப்பிட்ற மூடு இல்லை. மார்னிங் தான் சப்பாத்தி பண்ணியிருந்தாங்க அம்மா. ஸோ அதனால் நைட்டுக்கு வந்து சாண்ட்விச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி சாண்ட்விட்சை க்ரீன் சட்னி ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெஜிடபிள் ஃபில்லிங்ஸ் ஆட் பண்ணிடுறேன். வெஜிடபிள் ஃபில்லிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கேரட், கேப்சிகம், ஆனியன் மூணே மூணு வெஜிடபிள்ஸ், அது கூட சால்ட் அண்ட் பெப்பர் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். ஒரு சைடில் வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் வந்து அப்ளை பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக வந்து பண்ணக்கூடிய ஒரு சாண்ட்விச் தான் இது. தோசை தவாவை ஹீட் பண்ணிவிட்டு நல்லா கீ அப்ளை பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஃபில் பண்ணி வச்சுருந்த சாண்ட்விட்சை வந்து இதில் மேலே வச்சுக்கலாம். இது மேலே ஒரு பிளேட் வச்சு நல்லா ஒரு வெயிட் வச்சிட்டோம் அப்படின்னா சாண்ட்விச் மேக்கரில் பண்ணுற மாதிரி நமக்கு நல்லா ப்ரெஸ்டாக நல்லா சூப்பராக வந்து சாண்ட்விச் வந்து குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கம் ஃப்ளிப் பண்ணி போட்டு கீ அப்ளை பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்ஸுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ஸோ இதான் வந்து இன்றைக்கி நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே வந்து பண்ணி கொடுத்தேன். இன்றைக்கி மார்னிங்லேருந்து என்னோட டே இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம்.
Mamaearth வெப்சைட்டில் போயிட்டு அபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். Both Mamaearth app and website எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.